உங்களை ஒரு டிக்கெட்டோட.
நாளைக்கே கொண்டாந்து கொடுத்துடுறேங்க.
எனக்கு பணம் வேணும். முதல்ல பணத்தை கொண்டாந்து வச்சுக்கிட்டு அப்புறம் கழுதை ஓட்டிட்டு போ. அதுக்கு மேல ஒண்ணும் பேசாத, பணத்தை கொண்டா.
ஏழு பேர்ல கொஞ்சம் இறங்குங்க.
ஏன் அயோக்கிய பயல, இது கழுதை கழுதை ஒன்ன மாதிரி இருக்காடா? அயோக்கிய பயல, ஏன் வீட்டு பணத்தை ஓட்ட கொடுத்துட்டு என்னடா காசு இல்லாத நான் கழுதை கொடுக்கவே மாட்டேன்.
என்னடி இது, நம்மள நடுத்தரவுல அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான்.
என்ன சமாச்சாரம்? ரோட்ல வண்டி போக கூட தடம் இல்லாம இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஓஹோ, இப்ப கழுத வியாபாரம் வேற பண்ண ஆரம்பிச்சாச்சா?
டேய் காளி, கிண்டல் பண்றியா? இந்த பாரு, இந்த கழுத விஷயத்துல நீ தலையிடாத. மரியாதையா ஓ வேலையை பார்த்துட்டு பேசாம போ.
கர்மம் கர்மம், ஊர் வம்பெல்லாம் விலைக்கு வாங்கிட்டு இருக்காங்க இந்த வண்டிக்காரன்.
காளிமுத்தையா, கழுதை இல்லைன்னா என் பொழப்பே போயிடுங்க. நீங்க தான் என்ன காப்பாத்தணும்.
ஆமா, பெரிய இவர் காப்பாத்திட்டு.
எவ்வளவு கொடுக்கணும்?
பத்து ரூபாய்ங்க.
பத்து ரூபா தானே?
ஆமா.
நான் கொடுக்குற கழுதை விடுங்க.
என்ன நான் கொடுக்குறேன்? கீழே ஐயப்பா பெரிய ஹரிச்சந்திரன் சொன்ன உடனே இவர் கொடுத்துருவாரு.
கொடுக்குறேன். ஓஹோ, ஐயா, உன் சமாச்சாரம் புரியாம ஐயா விளையாண்டுகிட்டு இருக்காரு.
என்ன ஓஹோ என்ன?
கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு புறப்படு.
ஏண்டி சிரிக்கிற? வேலைக்கார பயலுக்கு இருக்கிற திமிர பத்தியா?
அவர் மேல என்னமா தப்பு? நல்லது தானே செய்யறாரு.
கையில இருந்த காசை கடனை கொடுத்து கழுதையிட்ட உதவி வாங்கியாச்சே பெருமாளே.
செட்டியாரே, வீட்டுக்கு போய் வெந்நீர் வச்சு ஒத்தரம் கொடுங்க.
வெந்நீர் வச்சா? டேய் காளி, குண்ட குண்டு பயலே, கழுதைக்கு உதைக்கவா கத்து கொடுத்துட்டு போறேன். ஈடா, சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லி செய்ய வேண்டிய விதத்துல உன்னை என்ன செய்யறோம் பாரு.
மீனாட்சி, மீனாட்சி,
வாங்க சித்தி, வாங்க. வா சீதா, சௌக்கியமா?
எல்லாரும் சௌக்கியமா இருக்கீங்களா?
சௌக்கியமா.
இதான் உன் மக ஜெயாவா?
ஆமா.
ஜெயா,
ஜெயா, உன் சித்தி.
ஏய் போக்கிரி, பாத்தியாடி உன் மக பேசுறத? வந்தது வராதுமா, என் பொண்ணுக்கு மாப்பிள்ளையில தேடி வைக்கிறா. படிச்சுட்டே இருப்பா போல இருக்க.
ஓர ஓரம்
மாடு மாதிரி வச்சுட்டு போறான் பாருடி. ஏண்டி மீனாட்சி, இந்த மாதிரி முரட்டு பையில வேலைக்கு வச்சுக்கிறது? அவன் என்ன வண்டிக்கார மாதிரியா பேசுறான்? என்னையே பேர் சொல்லி கூப்பிடுறான். எங்களை வீதியில நிக்க வச்சுட்டு சண்டைக்கு போறான். முதுகு எலும்ப முறிச்சுட்டான். முதல்ல அவனை வேலையை விட்டு நிறுத்து.
சித்தி, அது வண்டிக்காரன் இல்ல, என் கொழுந்தன் காளிமுத்து.
என்ன அது, உன் குழந்தனா? கண்ணங்கரையா நீ என்ன பூசா சில மாதிரி ஒரு வய தெரிஞ்சுக்கிட்டு இருந்தானே, அவனா இவன்?
ஏனி, ரொம்ப நாளைக்கு முன்னால நம்ம வீட்டுக்கு புடலங்கா மாதிரி ஒரு அம்மா வந்துகிட்டு இருப்பாங்களே, அவங்கதான் இப்படி பூசணிக்கா மாதிரி ஆயிட்டாங்களா? அப்பவே நினைச்சேன், சதா மாவு மில்லு மாதிரி ஏதாவது போட்டு அரைச்சுக்கிட்டே இருப்பாங்க. பாவம் இந்த நிலைமைக்கு வருவாங்கன்னு தெரியும். நமஸ்காரத்தை.
வாய் பேசுறத நிறுத்து.
ஏன் சித்தி, என்ன இப்படி திடீர்னு கிளம்பி வந்துட்டீங்க?
நம்ம ஊர்ல கால்ரா, கொஞ்ச நாளைக்கு உன் வீட்டுல தங்கிட்டு போலாமேன்னு வந்தோம்.
கால்ரா உன்ன என்ன செய்ய போகுது?
என்ன என்ன செய்யும் பாத்தியா?
நல்லா இருக்கே உன் போட்டோ அத்தை.
இதுதான்டா என் குல தெய்வம். பாம்பு கடி, தேள் கடி, பூராங்கடி எது கடிச்சாலும் சரி, அம்பாத்துற பர்வதம்னு என் பேரை சொன்னா விஷம் தானா இறங்கிடும்.
சரிதான், உலகத்துல உள்ள சகல விஷ ஜந்துக்களும் அத்தை கைவசம் அடக்கம் போல இருக்கு.
ஈஸ்வரா, மீனாட்சி, பூஜைக்குன்னு ஒரு தனி அறை ஒதுக்கிடணும். இந்த தெய்வம் ரொம்ப துடியான தெய்வம், நெய்வேத்தியம் செய்ய தவறக்கூடாது. காலையில ஒரு படி பால், ஒரு டஜன் பழம், நாலு முட்டை, ஒரு டஜன் இட்லி.
கிழிஞ்சுது போ. லட்சாதிபதியா இருந்தாலும் இந்த பூஜைக்கு சொத்தை விற்கணும். அத்தை, ஏன் வீணான பாவத்தை கொட்டிக்கிறேன்? பூஜையை கொஞ்சம் சுருக்கிக்க, இல்லாட்டி அனாவசியமா இந்த குடும்பம் நொடிச்சு போயிடும்.
ஜெயா குட்டி, ஜெயா குட்டி, அடே என்னங்க அத்தை, எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தோம்.
சௌக்கியமா? அட நம்ம சீதாவா எவ்வளவு பெரிய பொண்ணு ஆயிடுச்சு. ஏன் அத்தை, கல்யாணத்துக்கு ஏதாவது ஏற்பாடு?
என்னங்க இது, மாப்பிள்ளை தான் நம்ம வீட்லயே இருக்கானே, தம்பி ஒத்துக்கிட்டா கல்யாணத்தை வைக்க வேண்டியதுதானே. போங்க அக்கா.
மீனாட்சி, இந்த முரட்டு பயலுக்கா என் பொண்ணை கொடுக்க சொல்றேன்? அவ வயிற கட்டி அவ போக வேண்டிய இடமே வேற தெரியுமா?
அத்தை, உங்க பொண்ணு வைரமா இருக்கலாம், ஆனா என் தம்பி ஒண்ணும் பித்தளை இல்லை. அவன் விலை மதிக்க முடியாத மாணிக்கம், தெரிஞ்சுக்குங்க.
சித்தி, மறந்தும் கூட அவர்கிட்ட தம்பியை பத்தி தவறா பேசிடாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் ராமரும் லட்சுமணரும் மாதிரி.
எல்லாம் தெரியும்டி, நானும் எவ்வளவோ அண்ணன் தம்பிகளை பார்த்தவ. நீ போய் உன் வேலையை கவனி.
ஏய்யா, உன் தம்பிய தீபாவளி கடா மாதிரி வளர்த்து விட்டுட்டு என்ன திட்ட சொல்லி நீ வேடிக்கை பாக்குறியா நீ?
செட்டியாரையா,
யோ மருதமுத்து, நாளைக்கே தஞ்சாவூர்ல இருந்து ஒரு பொம்மை செய்யறவனை கூட்டி கொண்டாந்து இந்த ஊர்ல குடியேத்தி உன் பொழப்ப கெடுக்கல நான் மாவனா இல்லையா?
செட்டியாரையா, நீங்க அப்படி சொல்லக்கூடாது. என் குடும்பமே அழிஞ்சு போயிடும். இனிமே இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன். இந்த ஒரு தடவை அவனை மன்னிச்சிடுங்க.
யோ, எதையா மன்னிக்கிறது? அன்னைக்கு சக்கரை இல்லைன்னா அதை கண்ணா பின்னான்னு பேசுறான், அதை மன்னிச்சு விடுறேன். கொடுக்க வேண்டிய பாக்கிக்காக ரெண்டு நாள் ராத்திரி கண்ணை முழிச்சு ஒரு குட்டிச்சோருக்கு பின்னால இருந்து ஒரு கழுதையை புடிச்சிட்டு வந்தேன். அதை விடுதலை பண்ணிவிட்டான். போற கழுதை சும்மா போக வேணாம், ரெண்டு உதவ கொடுத்துட்டு போத்தியா, அதையும் மன்னிச்சு விடுறியா? அந்த கழுதை ஓடி போனதுனால எனக்கு வர வேண்டிய பத்து ரூபா போச்சையா. இதை மன்னிக்க முடியுமா, மறக்க முடியுமா? யோ மருதமுத்து, இந்த பொம்மைக்கும் அந்த பத்து ரூபாய்க்கும் சரியா போச்சு. இனிமே உனக்கு எனக்கு வரவு செலவு கிடையாது.
நான் சொல்றது மீனாட்சி, மீனாட்சி, எங்க அந்த பையன்?
ஏங்க
நம்ம பொழப்புல மண்ணை அள்ளி போட்டுட்டான். அந்த புண்ணியமான செட்டியார கண்ணா பின்னான்னு பேசி அவர் கடனுக்காக பிடிச்சு வச்சிருந்த கழுதையும் விடுவிச்சுட்டான்.
ஆமா ஆமா, நானும் பார்த்தேன். அந்த செட்டியார்கிட்ட இவன் தான் வலிச்சண்டைக்கு போனான்.
கேட்டியா? செட்டியார் நமக்கு போட்டியா தஞ்சாவூர்ல இருந்து பொம்மை வியாபாரிய கூட்டிக்கிட்டு வர போறாராம். இனிமே நம்ம இந்த ஊர்ல குடியிருக்கவே முடியாது.
அவன் கிழிச்சான். இவனை நம்பிக்கிட்டு தானே இந்த ஊர்ல ஜனங்களே கடவுள் படைச்சிருக்கிறாரு. அவன் மாறுகால் மாறு கை வாங்கி போடுறான்.
நீ அந்த செட்டியார் கடை பக்கம் போன இப்போ தற்கொலை பண்ணிக்குவேன் பாரு.
என்னங்க இது?
நான் என்ன மானத்தோட இந்த ஊர்ல வாழறதா இல்ல தலைமையில துணி போட்டுக்கிட்டு காசி ராமேஸ்வரம் போறதா? என் கண்ணு முன்னால் நிக்காத மீனாட்சி, நீ இவனுக்கு சோறு கீறு போட்ட அப்புறம் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது.
அதான் கரெக்ட். மீனாட்சி, இவனுக்கு சாப்பாடு போடாதே, இவனை பொட்டி போடு, இவன் நல்லா காஞ்சாத வழிக்கு வருவான். அப்பா கடவுளே, இப்போவாது இவருக்கு நல்ல புத்தியை கொடுத்தானே ஆண்டவன்.
டேய் காளி, அவங்க கிடக்குறாங்க, நீ சாப்பிடவா?
சும்மா எதுக்கு எடுத்தாலும் வெளியே போ, சாப்பாடு போடுறது வெளியே போ, சாப்பாடு போட போற. சாப்பாடு உங்களுக்கு தான் சாப்பாடு இருக்க, போற வெளியே.
காளி, என்னங்க என்னங்க இப்படித்தானே கோபமா நடந்துக்கிறது? தம்பி இன்னும் சாப்பிட கூட இல்லையே.
என்னது சாப்பிடலையா? அது எனக்கு என்ன தெரியும்? ஆமா, இவ்வளவு நேரம் அவனுக்கு சாப்பாடு போடாம என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
இப்ப என்ன கெட்டு போச்சுங்க? அந்த உடம்பு இன்னும் ஒரு மாசத்துக்கு தாங்குமே.
பாட்டி, உன் உடம்பு தாங்காதே, சும்மா சாப்பிடுங்க.
சரி சரி, கொல்லப்புறத்து கதவை திறந்து வை, வராம எங்க போயிடுவான்? வழக்கம் போல வந்து சேர்ந்துருவான். போ.
காளி வந்துட்டியா? வாடா, வா, எப்படி வா, உட்காரு உட்காரு, சாப்பிடப்பா.
விடு, வேண்டாம் வேண்டாம்.
உங்க அண்ணன் தான் ஏதோ கோபத்துல நாலு வார்த்தை பேசினா வீட்டை விட்டு வெளியே போலாமா?
என்ன செய்ய சொல்ற? எழுத்து பேசிக்கிட்டு நிக்க சொல்றியா? அவர் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது பொக்குன்னு வெளியேறிட்டா தான் பேசாம இருப்பாரு. இல்லாட்டி அவர் பாட்டுக்கு சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பார். கொல்லப்புற சவுர் என்ன மான உயரமா இருக்கு, ஏறி குச்சி வந்துட்டு போறேன். இங்க வந்து ஒண்ணும் சத்தம் போட முடியாது, மறுபடியும் ஓடிடுவேன்.
சரி சரி சாப்பிடு.
உனக்காக தான் தின்றேன், போடு. ஏணி அண்ணன் சாப்பிட்டுச்சா?
அந்த அண்ணன் இந்த தம்பியை விட்டுட்டு என்னடா சாப்பிட்டாரு? நீ வரலையே பட்னியா படுத்திருக்காரு.
பட்னியாவா? அண்ணி நீ போய் அண்ணனை எழுப்பி விட்டு சாப்பிட சொல்லு.
பரவாயில்ல, நீ முதல்ல சாப்பிடு.
இல்ல நீ, நான் பசி பொறுத்துக்குவேன், அண்ணன் பொறுக்காது.
நீ சாப்பிடுற.
பாவம், போனி. அண்ணன் சாப்பிட்டோன்னே தான் நான் சாப்பிடுவேன். போ.
ஜெயா ஜெயா, உங்க சித்தப்பா வந்துட்டான்.
எங்க
அதோ கொல்லப்புறத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், போய் பாரு.
சித்தப்பா? சித்தப்பா, சித்தப்பா, நீ என்னை விட்டுட்டு எங்க போன?
<laughs> இனிமே போக மாட்டேன், நீ போய் தூங்கு போ.
உனக்கு சாப்பிட போற, சாப்பிடுறியா?
சாப்பிடுறேன், போடு.
செவ்வந்தி பூ செண்டு போல கோழி குஞ்சு, தாசிருக்குள்ளே குடியிருக்கும் கோழி குஞ்சு, அன்னையோடு இருக்கும் கோழி குஞ்சு, நல்ல அம்முக்க புள்ளைய கோழி குஞ்சு. தாயை விட்டு ஒரு பொழுதும் தனித்திருக்காது, அண்ணன் தங்கையறி மறந்து விட்டு எரி இருக்காது. வாயில்லாத கோழி குஞ்சு வார்த்தை சொல்லாது, வாயில்லாத கோழி குஞ்சு வார்த்தை சொல்லாது, தனி வளர்ப்பு வரை எந்த நாள் பிரிந்து விடாது. செவ்வந்தி பூ செண்டு போல கோழி குஞ்சு, தாசிருக்குள்ளே குடியிருக்கும் கோழி குஞ்சு.
ஏண்டி சிவகாமி, உங்க சின்ன என்ன அவ்வளவு முரட்டுத்தனம் உள்ளவரா இருக்காரு?
ஆமா சீதா, அவர் குணமே அப்படித்தான். ஊர்ல ஏதாவது வம்பு விலைக்கு வாங்கிட்டு வந்துருவாரு. அவரால தினம் வீட்டுல சண்டை சச்சரவுமா தான் இருக்கும்.
ஆனா முரட்டு குணம் இருந்தாலும் ரொம்ப இழகுன மனசு, மத்தவங்க துன்பத்தை கண்டு துடிக்கிற சுபாவம்.
ம் ம்
இதை நான் ஊர்ல இருந்து வரும்போதே புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓஹோ
அவரே எனக்கு ரொம்ப.
ஓஹோ, அப்படியா சேதி? ஏது ஏது வந்ததும் வராததுமா எங்க சின்ன அண்ணனை பத்தி இவ்வளவு சமாச்சாரத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறே நீ. அம்மா சீதாதேவி அவர்களே, அவரை தூரத்திலிருந்தே பார்த்து ரசிங்க, கிட்ட மட்டும் போயிடாதீங்க.
ஏன் போனா என்னவா, உங்க அண்ணன் சிங்கமா புலியா? அதெல்லாம் இங்க நடக்காது.
சீதா, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
அண்ணி, சீதாவுக்கு சின்ன அண்ணனை.
அண்ணி அண்ணி, அவசரமா ஒரு பத்து ரூபா கொடு.
எதுக்குடா பணம்?
அதெல்லாம் காரணம் கேட்காத செலவு தொழிலாளிக்கு உதவி நிதி பத்து ரூபா.
என்கிட்ட பணம் இல்ல.
அக்கா, அவசரம்னு கேட்கும் போது கொடுங்களேன்.
சிவாரிசு பாருடா, பொண்ணு அம்மா மாதிரி இல்ல, நல்ல பொண்ணு, பழச்சுக்குவ. மூஞ்ச பாரு. எங்க அண்ணிக்கிட்ட நான் பணம் கேட்கும் போது ஊர்ல உள்ளவங்க எல்லாம் சிபாரிசு பண்ண வேண்டியிருக்கு. உனக்கு வெக்கமா இல்ல?
யார் சிபாரிசு பண்ணாலும் என்கிட்ட காலனா கிடையாது.
அண்ணி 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 அண்ணி, நான் எதுக்காக பணம் கேட்கறேன்னு தெரிஞ்சுக்க.
போடா.
நம்ம சலவை தொழிலாளிய செட்டியார் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டார் பத்து ரூபாய்க்காக. நான் அந்த பணத்தை கொடுத்துறேன்டான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் இப்ப கொண்டுட்டு போய் கொடுக்கலன்னா எனக்கு ரொம்ப அவமானமா போயிடும். அதுக்காக தான் நான்.
உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? பொம்மை கூடிய இருக்கிட்டே செட்டியார் பணம் தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. வீட்டு செலவுக்கே பணம் இல்லாம நான் திண்டாடுறேன், நீ என்னடா அண்ணா தர்மத்துக்கு பணம் கேட்கிற?
அடாடாடாடாடாடா, பொழுது விடிச்சு பொழுது போன அந்த கதையெல்லாம் சொல்றதுக்கு எங்கதான் கத்துக்கிட்டியோ? இப்ப நீ கொடுக்க போறியா இல்லையா?
முடியாது.
கொடுக்கலன்னா கொலை இங்க.
மீனாட்சி, எங்க பத்து ரூபாய் கொடுத்தன கொடு, ரொம்ப அவசரம்.
கூப்பிட்டீங்களா? அப்படி என்ன அவசரம்?
சந்தைக்கு போய் வர்ணம் வாங்கி பொம்மைகளுக்கெல்லாம் பூசி மறுபடியும் செட்டியார் கைய காலை பிடிச்சி வித்துட்டு வரேன் கொடு.
கொஞ்சம் மெதுவா பேசுங்க. தம்பி இப்பதான் ரூபாய் கட்டுச்சு இல்லைன்னு சொல்லிட்டேன்.
அவன் கேட்டா நீ இல்லைன்னு சொன்ன. எடு எடு.
இந்த தம்பிக்கு தெரிய வேண்டாம்.
நான் கேட்டப்ப பணம் இல்லையா? அண்ணன் கேட்டப்ப பணம் முளைச்சு வந்துருச்சான் புசுக்குன்னு. இந்த வீட்டுல ஒரு கண்ணுல வெண்ணெய், ஒரு கண்ணுல சுண்ணாம்புடா, எல்லாம் சும்மா. எனக்குன்னு தாய் தகப்ப இருந்தா இப்படி எல்லாம் நடக்குமா? நாளைக்கே பார், பத்து ரூபா கொடுக்க முடியாதனால அவமானம் ஏற்பட்டு காளிமுத்தி அந்த வாலிபன் மரத்துல தூக்கு போட்டுட்டு தொங்கினார் அப்படின்னு துடி துடித்து செத்தான்னு பத்திரிகையில வரும். அதை கேட்டு நாக்க பிடிக்கிட்டு சாவுங்க, எல்லாம் நாக்க பிடிக்கிட்டு சாவுங்க. அண்ணன் தம்பி மாமன் மச்சாங்கிறதெல்லாம் எல்லாம் சும்மா சும்மா ஆக்ட். சினிமாவில் ஆக்ட் பண்றாங்களே அந்த அண்ணிங்கிற படத்துல, அது மாதிரி அண்ணி மாதிரி ஆக்ட் பண்றாங்க.
அண்ணா, என்ன இது?
பாரு பண்றாங்க.
அண்ணிதான் என் கண் கண்ட தெய்வம்னு சொல்ற, நீ ஏன் அப்படி பேசுற?
அரைஞ்சு கொடு, அப்படித்தான் பேசுவேன். யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லு, தலையை எடுத்துருவீங்க. இது வரைக்கும் எடுத்ததெல்லாம் பால் நான் நினைச்சுக்கிட்டு இருந்த பாரு, நான் ஒரு பைத்தியக்காரன். கேவலம் ஒரு பத்து ரூபா காசு இந்த வீட்டுல எனக்கு இல்லைன்னா அப்புறம் எனக்கு என்ன மரியாதை இருக்கு? பொம்பளை ராஜ்யம் நடத்துறீங்களா? பொம்பளை ராஜ்யம் நடத்துறீங்க. அனுமான், எனக்கு யாரும் இல்லை, நான் அனாதை, நீதான் எனக்கு துணை.
சிவகாமி, அநாத கிநாதன்னு அனாவசியமா பேச வேண்டாம்னு சொல்லு. இந்தா உங்க அண்ணன் கிட்ட கொடுத்துடு.
நீ என்ன பெரிய மனுஷிய, சிபாரிசு கொடுக்கறவங்க நேர்ல வந்து கொடுக்கட்டுமே, என்ன?
இந்தாடா, நானே தர்றேன், சந்தோஷமா செலவு செய்.
இத முன்னாலே கொடுத்தா என்ன? ஆளப்பா பாப்பாவோட நகை இல்ல.
ஆமா, எடுத்துக்கிட்டு போ. உனக்கு இல்லாத நகை குழந்தைக்கு எதுக்கு? அவருக்கு நான் பணம் கொடுத்தது தப்பா? பின்ன வீட்டு பொழிப்பு எப்படி நடக்கும்? இதெல்லாம் உனக்கு என்னைக்குதான் புரிய போதும்? நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீ திருந்தவே மாட்டேன். உனக்கு குடும்பத்தை காப்பாத்தணுங்கிற கவலைதான் இல்லைன்னு நினைச்சேன். ஆனா நான் வளர்த்த புள்ளை இவ்வளவு சூதா பேசுவேன்னு நான் கனவுல கூட நினைக்கலடா.
அடி அடி, என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு.
டேய் காளி, உன் நெஞ்சில கை வச்சு சொல்லு, நான் உன் மேல வச்சிருக்கிற அன்பெல்லாம் வெறும் வேஷமா நடிப்பா? சொல்லுடா, சொல்லேண்டா.
நான் ஒரு முரட முட்டாள், தப்பா பேசிட்டேன். பாப்பாவோட நகை எடுத்துட்டு போய் செலவு பண்ற அளவுக்கு நான் அயோக்கிய பையன் இல்லடி. இனிமேல் நான் இப்படி செய்ய மாட்டேன். தப்பு தப்பு.
காளி.
நான் வெளியே போய் எனக்காக ஒரு வேலை தேடி இந்த இருந்து உழைச்சி சம்பாதிச்சு தான் சாப்பிடுவேன்.
கள்ள மார்க்கெட்டு வியாபாரி கைது. கள்ள மார்க்கெட்டில் சிமெண்ட் மூட்டையை விற்ற நல்ல தம்பியா பிள்ளைக்கு நாலாயிரம் ரூபாய் அபராதமும் ஆறு மாத கடுங்காவல். அட பெருமாளே, அன்னைக்கு இந்த காளி போய நம்மளை காட்டி கொடுத்திருந்தான்னா நமக்கு இதே கதிதானே. என்னமோ தப்பிச்சோம். வாங்க காளி, வாடா வாடா, வா வா காளி, வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. என்ன காளி காளி, என்ன சமாச்சாரம்?
சரியா
நான் உன்னை பத்தி ஒண்ணும் தப்பா சொல்லலையே. உன் அண்ணன் கிட்ட தங்கமானவன் நல்லவன் தான் சொன்னேன். அவர் ஏதாவது போய் சொல்லியிருப்பார்.
செட்டியார், நான் வந்த சமாச்சாரம்
தெரியும் தெரியும், நான் சொல்றதை நம்பு. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா அந்த காளி கோயிலுக்கு வா, இந்த கட்டை வேட்டியை போட்டு தாக்கிடுறேன்.
எனக்கு உன்கிட்ட ஒரு வேலை வேணும்.
என்ன உனக்கு?
உழைச்சி சாப்பிடறதா இனிமே தீர்மானம் பண்ணிட்டேன். என்ன சொல்ற?
அப்பா அப்பா அப்பா. டேய் காளி, வேலை வேணுமா? வேலை கேட்கிற லட்சணம் ஆயிடுது. உனக்கு வேலை கொடுக்கறதுக்கு இங்க என்னடா இருக்கு வேலை? கரடி பள்ளிக்கூடமா குஸ்தி போடுறதுக்கு? ஆளை பாரு, வேலை கேட்க வந்துட்டான். நீ ரவுடி பையன், நான் கௌரவமான வியாபாரி. வேலை மேல ஒண்ணு இல்லப்பா. என்ன முறைக்கிற? என்ன பக்கத்துல வர்ற?
வேலை இல்லையா?
என்ன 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 ஆபத்து?
ஆபத்து ஆபத்து, உட்காரு.
யாருக்கு யாருக்கு எங்க என்ன
உன்னால பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் ஒரு மாநாடு கூட்டி வர்ற அமாவாசை அன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா வந்து உன் கழுத்தை அறுத்துற போறாங்க.
ஏன் கழுத்த
அதனால உடனடியா நீ ஒரு பாடி கார்டு தேடிக்க. காளிமுத்துவை பார், அவனுக்கு பாடி இருக்கு, அவனுக்கு காடா போட்டுக்க. அவன் என்ன ஊ கொட்டுற, நான் கதையா சொல்றேன். அவனுக்கு வேலையை கொடுக்குற, அப்புறம் நான் உனக்காக எள்ளும் தண்ணியோட ரெடியா இருக்கணும். எது வேண்டும், எள்ளும் தண்ணியுமா இல்லை காளிமுத்துவன் வேலையா?
எள்ளும் தண்ணி எனக்கு வேண்டாம். நீ சும்மா இரு, நான் கவனிக்கிறேன். டேய் காளி, இந்த பாரு, இந்த மாதிரி நடக்க கூடாதுன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கு.
என்ன என்னையா
உனக்கு வேலை கொடுத்துருக்கேன், சம்பளம் ஐம்பது ஆ நயா பைசா.
ரூபா. என்ன மிட்டாய் இங்க வா, நூறு ரூபா சம்பளம் போட்டு கொடுங்க.
மிட்டாய் எதுக்கிட்டா நூறு ரூபாய் நீ பேசாம இரு. ஐம்பது ரூபாய் சம்பளம்.
நீ எவ்வளவு சம்பளம் முடியா? வேலை என்ன?
வேலை ஒண்ணும் இல்லப்பா, காலையில கோழி கூவுறதுக்கு முன்னால ஏந்திரிக்கணும், தோட்டம் பூரா தண்ணி பாய்ச்சணும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே? விடு.
காளி அத்தோட இந்த கடைக்கு வேண்டிய சாமான்களை எல்லாம் வாங்கி போட்டணும், வீட்டுக்கு வேண்டிய காய்கறிகளையும் வாங்கி போட்டணும்.
என்ன
அப்புறம் ஒரு இருநூறு மூட்டை நெல்லை வண்டியில ஏத்தி நீயே இழுத்துக்கிட்டு போய் சோளம் வந்தால அரிசி அரைச்சு கொண்டாந்து போட்ட வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே?
ஆமா முத்து, அத்தோட நம்ம புது வீட்டுக்கு காலவாயலுக்கு போய் விளையாட்டா ஒரு இருபது வண்டி செங்கல் அடிச்சிடணும்.
விடு. என்ன? ஆ
அப்புறம் நான் இந்த வேலைகளை எல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்டு தூங்குறதுக்கு ஒரு மணி ரெண்டு மணி ஆகும். தூங்கின பிற்பாடு ஒரு ரெண்டு மணி நேரம் உடம்ப பிடிக்கணும்.
சரி,
அப்புறம் நான் முழிக்கிற வரைக்கும் ஒரு நாலு நாலரை வரைக்கும் நீ முழிச்சிருந்து எனக்கு பாடி கார்டா இருக்கணும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே?
ஆமா காளிமுத்து,
விடு.
சித்தப்பா, ஐயா போதும், காளி ஊத்து ஓடிட போறாரு.
ஏன் என்னடா விஷயம்?
ஓனா பின்ன நிக்கவா செய்வாங்க? எப்படியா வேலை சொல்றது?
எப்படி வேலை செஞ்சாங்க?
சித்தப்பா, உங்களுக்கு லேபர் ஆக்ட் தெரியாது. தொழிலாளி எட்டு மணி நேரத்துக்கு மேல வேலை செய்ய மாட்டான்.
அதெல்லாம் பட்டணத்துல, இங்க என்ன?
பட்டிக்காரனா அதுக்காக இருபத்தி நாலு மணி நேரமா ஒருத்தர் வேலை செய்வாங்க. கோழி கூப்பிடும் போது எந்திரிக்கணுங்கிறீங்க, எல்லா வேலையும் செஞ்சு அதே கோழி இந்த ஆளே எழுப்பி கூ ஒண்ணுங்கிறீங்க. இருப்பாங்களா? சரி சரி, ஆள் ஓரத்துக்கு முன்னால ஒரு ஐம்பது ரூபாய் முன்மணத்தை கொடுத்து ஆளை புடிச்சு வைங்க.
ஐயோ ஐயோ, இரு இரு.
ஐயோ என்ன கொடுங்க, எல்லாம் சரியாதான் இருக்கான் வச்சுக்க.
அட்வான்ஸா?
ஆமா, அட்டுவானுச்சு
ஆமா
அட்வான்ஸ். வர்றேன் வர்றேன் வர்றேன்.
அதான் புடிங்கி கொடுத்துட்டாங்க.
சந்தோஷம் தானே?
தம்பி, நீ ரொம்ப நல்ல பிள்ளை, ரொம்ப நன்றி.
ஆயிரம் யானை பலம் கொண்ட அந்த ராட்சசியான தாடகையானவள் வானத்துக்கும் பூமிக்குமான நின்று கர்ஜித்துக் கொண்டிருந்தாள். கேளண்டி, எதிரில் சந்திர சூரியர்களைப் போல் ராம லட்சுமணர் நின்று அவள் மேல் அம்பு மாறி பொழிந்து கொண்டிருந்தார்கள். கடைசியில் ராமர் போட்ட பாணம் தாடகையின் உடலை இரண்டாக பிளக்க அவளும் தரையில் மலை போல் சாய்ந்தாள்.
உன் சொந்தக்காரவங்க யாராவது செத்து போயிட்டாங்களா?
பாத்தியாடி, என்ன ராட்சசின்னு சொல்லாம சொல்றான். இந்த இடத்த படிச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் என் தம்பி செத்து போனான்.
ஐயோ பாவம், நீ ஜாக்கிரதை.
அதை நினைச்சு நான் அழுதுகிட்டு இருக்கேன். இவன் என்னடான்னா?
அத்தை, அண்ணனுக்கு அடுத்தவங்க வருத்தம் தெரியறதே இல்லை. நீங்க நல்லா அழுவுங்க அத்தை.
அழுது தொலைங்கத்த.
காளி, என்னடா இதெல்லாம்?
காளியப்பரு செட்டியார் கடையில் வேலைக்கு சேர்ந்துட்டாரு.
அப்படியா?
செட்டியார் கொடுத்த முன்பணத்துலதான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. எடுத்துட்டு போய் உங்க சின்னாய்க்கு அவிச்சு கொண்டு போ.
மீனாட்சி, இவன் சொல்றத நம்பாதே. செட்டியாராவது இவனை வேலைக்கு வச்சுக்கிறதாவது, அவரை அடிச்சு பணத்தை கொள்ளையடிச்சிட்டு வந்திருக்கிறான்.
உங்க பரம்பரை புத்தி ஒன்ன விட்டு எங்க போகும்? செட்டியார கொள்ளை அடிக்கல, உன்னதான் சமத்தியா ஒரு நாளைக்கு நான் கொள்ளை அடிக்க போறேன்.
ஐயோ சாமி பொட்டி,
ஆமா, சாமி சாமி பொட்டி. ஓஹோ, அப்படின்னா பொட்டியில சாமி இல்ல போல இருக்கு, பணம் தான் இருக்கா?
காளி,
பேசிக்கிறேம்மா ஒரு நாளைக்கு அந்த சாமி கிட்டே நான் பேசிக்கிறேன்.
டேய் காளி, உண்மையை சொல்லு, இதெல்லாம் உனக்கு எப்படி கிடைச்சது?
ஐயோ ஐயோ, நீ உங்க சின்ன மாமா மாதிரி தானே இருப்ப. நீ என்ன முரணாதான் தான் வளர்த்த, திருடனமாவா வளர்த்திருக்க? ஆமான்னு சொல்லி நான் திருடனாவே நடந்துக்கிறேன்.
காளி, கோச்சுக்காது, உன் மேல உள்ள பாசம்தான். இதெல்லாம் பார்த்த உடனே நீ எங்க தப்பு பண்ணிட்டியோ பயந்துட்ட. என்ன மன்னிச்சுடுற.
ஆஹா ஆயா, உனக்கிட்ட இந்த மன்னிப்பு எங்க இருந்து தான் வருதோ? பேசுறதெல்லாம் பேசிட்டு. இந்தா ஐம்பது ரூபா அட்வான்ஸ் செட்டியார், பத்து ரூபா செலவு தொழிலாளிக்கு தானம் நிதி, பத்து ரூபா அந்த சாமானம் எல்லாம், பாக்கி முப்பது. பத்தை என்கிட்ட கொடு, பாப்பா தூக்கிட்டு சந்தைக்கு போயிட்டு வரேன். இந்தா உங்க சின்னம்மாவை சமயக்கட்டுக்கு தூக்கிட்டு போ.
போக்கிற பையன.
பாப்பா சந்தைக்கு போ. எங்க போனாலும் பாப்பா பாப்பா கூப்பிட்டா எல்லாம் தெரியும். பாப்பா வா சந்தைக்கு போலாம். உனக்கு பிடித்தமான கடலை உருண்டை, வளையல், ரிப்பன் எல்லாம் வாங்கி கொடுக்குறவா.
ஜெயா, நான் உங்களோட வரமாட்டேன்னு சொல்லுமா.
சித்தப்பா, நான் உங்க கூட வர மாட்டேன்.
டேய், புது சனைதம்மா. அங்க என்னடானா அந்த பெரிய பூசணிக்கு அண்ணிக்கிட்ட வத்தி வைக்குது, இங்க என்னடானா சின்ன பூசணிக்கா குழந்தைகிட்ட வத்தி வைக்கிறா. ஏய், நீ வர்றியா என்ன இப்ப?
ஜெயா, எங்க சின்னம்மாவை திட்டினா நான் உங்களோட பேச மாட்டேன்னு சொல்லுமா.
சித்தப்பா, நீ சின்னம்மா திட்டுனா உன் கூட டூ டூ டூ.
ஜெயா, சின்னம்மாவையும் கூட்டிட்டு போனாதான் நான் வருவேன்னு சொல்லு.
ஐயா, ஏன் நான் டூ விட்டேன்? நீயே சொல்லு.
வா, ஒழுங்கா வர்றியா இல்லையா? வா வா போலாம்.
போகாத ஜெயா, போகாத.
வா நக்க வா வா.
என்னடா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு குழந்தை கை பிச்சிடாதீங்க.
அக்கா, நான் இந்த ஊர் சந்தைய பார்த்ததே இல்லை, என்னை கூட்டிட்டு போக சொல்லுங்க அக்கா.
வந்துரும் போல இருக்க.
அவ இந்த ஊருக்கு புதுசி, கூட்டிட்டு போயேண்டா.
தெரியுமா எனக்கு நீ சொல்லுவேன்ட்டு. பொம்பளைக்கு பின்னால சுத்துறவன் சம்சாரி, அடியன் வீர பிரம்மச்சாரி, கூட்டிட்டு போக முடியாது.
அப்பா பிரம்மச்சாரி, உன்னை பெத்தவ சம்சாரி, உன்னை வளர்த்தவ சம்சாரி, நீ கும்பிடுற அனுமாரு அவரோட குருநாதரே பெரிய சம்சாரி. இப்ப நீ மரியாதையா கூட்டிட்டு போறியா இல்லையா?
கூட்டிட்டு போய் தொலைக்கிறேன், உனக்கு கோவம் வந்துட போகுது. சரி சரி, போயிட்டு திரும்பி வந்தோடனே குளிச்சு விட்டு ஒரு நாள் விரதம் இருந்து தப்பு காணிக்கு கட்டிட்டா குருநாதன் மனசெல்லாம் ஆறி போயிடும். கூட்டிட்டு போயிட்டோம்.
போடா, அவன்கிட்ட அனாவசியமா வம்பிழுக்காத, கோவிச்சுக்கோ.